அப்பா, எவ்வளோ பெரிய லைப்ரரியில!
ஆமா, எனக்கு லைப்ரரினாலே பிடிக்கும். அதுவும் இவ்வளவு ஃபெசிலிட்டிலாம் இருந்தா எனக்கு வீட்டுக்கு போகவே பிடிக்கல.
ஆமா, நீ என்ன புக் படிச்ச?
நான் பெரியார் எழுதின பெண் ஏன் அடிமையானாள் படித்தேன். நீ?
நான் திருக்குறள் படித்தேன். குறள் வரியில எவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்காங்கல்ல. நீ?
நான் ஔவையார் எழுதின குறுந்தொகை, கலித்தொகை பாடல்கள் படித்தேன். நீ?
நான் வீரபாண்டிய கட்டபொம்மன் வரலாறு படித்தேன். நீ?
நான் வந்தநாள் சரித்திரம் படித்தேன்.
எல்லா புக்ஸும் சூப்பர் புக்ஸ்ல. இதை எழுதினவங்க கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு.
ஆமா, போன மாசம் நம்ம ஸ்கூலுக்கு JK Rowling வந்தாங்கல்ல, அவங்க கிட்ட ஹாரி பாட்டர் புக்ஸ் பத்தி பேசணும்ல, அது மாதிரி இவங்க எல்லாரும் பார்த்து பேசினா நல்லா இருக்கும்ல.
ஆமா, அதுக்கு டைம் மிஷின் கிடைச்சாதான் உண்டு. ஐயா, இது என்ன லைப்ரரி எங்க?
என்னது லைப்ரரியா? அப்படின்னா என்ன?
லைப்ரரி நாவா? நீங்க யாரு?
என் பேரு வள்ளுவன்.
வள்ளுவனா? அப்ப நீங்க எழுதுனது திருக்குறளா?
திருக்குறளா? குறள் வெண்பால எனக்கு தோணுனது எல்லாத்தையும் எழுதுறேன். ஆமா, நான் இதுதான் எழுதுறேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அப்போ நம்ம டைம் டிராவல் பண்ணிட்டோமா?
இருங்க இருங்க, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியலையே.
நாங்க எதிர்காலத்துலேருந்து வரோம். நீங்க எழுதின இந்த நூலை நாங்க படிச்சிருக்கோம். நீங்க 1330 குறள்கள் எழுதியிருக்கீங்க.
என்னது 1330 தானா? நான் 3000க்கு மேல இப்ப வரைக்குமே எழுதியிருக்கேனே.
ஓ, எங்களுக்கு கிடைச்சது 1330 தான்.
ஆமா, உங்க திருக்குறள் எல்லாமே எங்களால வாசிக்கவே முடியாத மாதிரி கடினமான சொற்கள்ல எழுதிருக்கீங்க. ஆனா பேசும்போது எங்களை மாதிரியே பேசுறீங்க.
ஓ, அதுவா? எழுதுறதுக்கு தான் அந்த மொழி. பேசும்போது சாதாரணமா தான் பேசுவேன்.
நீங்க தாடி வச்சிருப்பீங்க, பெரிய குடுமி போட்டிருப்பீங்கன்னு தான் நாங்க நினைச்சோம். ஆனா இப்படி இருக்கீங்க.
தெரியல, என்னை பார்த்தவங்க யாரும் இல்லாததுனால கற்பனையில என்ன அப்படி வடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எதிர்காலத்துல இருந்து வரீங்கன்னு சொன்னீங்க. எதிர்காலத்துல தமிழ்நாடு எப்படி இருக்கு சொல்லுங்க? என் பாட்டெல்லாம் படிச்சிருக்கீங்கன்னா தமிழ்நாடு இப்ப உலகத்துக்கே தலைநகரமா இருக்கணுமே.
ஐயோ, உங்க பாட்டெல்லாம் படிச்சு பரீட்சையில் எழுதிட்டு மறந்துடுவோம்.
சரி, இந்த கருவிதான் உங்களை இங்க கூட்டிட்டு வந்ததா? இது மறுபடியும் உங்க காலத்துக்கே போகுமா?
அப்படிதான் நினைக்கிறேன்.
எனக்கு எதிர்கால தமிழ்நாட்டை பார்க்கணும் போல இருக்கு. உங்க கூட நானும் வரலாமா?
தாராளமா வாங்க போலாம்.
ஹாய்.
ஆயில்லம்மா, அதியன்தான் எனக்கு நெல்லி கொடுத்தான்.
ஐயோ, நாங்க வணக்கம் சொன்னோம்.
வணக்கத்தையே வித்தியாசமா சொல்றீங்க. ஆமா, நீங்கெல்லாம் யாரு?
நாங்க எதிர்காலத்துல இருந்து வரோம். இவர் திருவள்ளுவர்.
கடந்த காலத்துலேருந்து வரோம்.
ஓ, கால இயந்திரம் கண்டுபிடிச்சிட்டாங்களா? ஐயன் வள்ளுவருக்கு வணக்கம். நான் தான் அவ்வை.
வணக்கம் வணக்கம்.
உங்க குறள்களை பாராட்டி நான் கூட குறள் எழுதியிருக்கேன். அணுவை தொலைத்து எழுகடல் புகட்டி குறுக்க தழைத்த குறள்.
அட, அருமையா இருக்கே.
இந்த அவ்வையை பார்க்கவா இங்க வந்தீங்க?
<laughs> இல்லம்மா, எதிர்காலத்துக்கு போய் தமிழ்நாடு எப்படி முன்னேறி இருக்குதுன்னு பார்க்க போலான்னு கிளம்பினோம். இங்க எப்படி வந்தோன்னே தெரியலையே.
ஓ, எதிர்காலத்துக்கு போறீங்களா? நானும் வரலாமா?
வாங்க வாங்க போலாம்.
ஒரு 50 வருஷ பாரம்பரியம் கூட இல்லாத மொழியான இந்தி மொழிக்கு எவ்வளவு பணம் செலவழிக்கப்படுது? இந்திய பொதுமொழியாக்குவதால நாட்டுக்கு உடஞ்சி போன குண்டூசி அளவுக்கு கூட எந்த நன்மையும் இல்லை. மாறா தமிழ் மக்களோட முன்னேற்றத்துக்கு தான் தடை வரும். தமிழ் மொழியோட வளர்ச்சியும் குறையும். நீங்க கை தட்டுறதுக்காக இதை நான் சொல்லலை. வீட்டுக்கு போய் நான் சொன்னதை சிந்திச்சு பார்த்து நீயா ஒரு முடிவு எடு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. தன்மானம் இருக்கிறவன் அடுத்தவங்க காலில் விழமாட்டான். தன்மானம் தான் வாழ்க்கையில முக்கியம்.
மன்னிச்சிருங்க ஐயா, இனிமே யார் காலையும் விழுக மாட்டோம்.
ஆமா, நீங்கள்லாம் யாரு?
நான் திருவள்ளுவர், இவர் ஔவையார். கால எந்திரத்துல ஏறி இங்க வந்துட்டோம்.
திருவள்ளுவரா? திருக்குறள் எழுதுனா அதே திருவள்ளுவரா?
ஆம், நீங்க?
என் பேரு ராமசாமி. சுயமரியாதை இயக்கம் நடத்திட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு தன்மானம் வரவழைக்க பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
நான் சுயமரியாதை பத்தி பல குறள் எழுதியிருக்கேனே, அதை படிச்சுமா மக்களுக்கு இன்னும் வரல?
நீங்க 5000 குறள் கூட எழுதியிருக்கலாம். ஆனா எங்களுக்கு மிஞ்சினது 1330 தான். அதுலயும் கூட தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதழுவாள் இந்த மாதிரி குறளைத்தான் இந்த மூட சனங்க படிச்சுட்டு பின்பற்றிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, நானே அதை பத்தி கேட்கணும்னு நினைச்சேன். அந்த குறள் பெண்ணடிமைத்தனமா இருக்கே.
நீங்க எந்த அர்த்தத்துல அந்த குறளை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு தெரியல. கடவுளை கூட வணங்காம கணவன் காலடியிலே கதின்னு கிடக்கிற பெண் பெய் அப்படின்னு சொன்னா உடனே பெய்யற மழையை போல அடிமை ஆகிடுவாங்கிற பொருள்படி தான் நான் அதை எழுதியிருக்கேன்.
ஓ, அப்படியா? எங்க ஊரில் அப்படி இருக்கிற பெண் பத்தினி. அவ சொன்னா மழையே பெய்யும்னு பொருள் சொல்லியிருக்காங்க.
அதுக்கு நான் எப்படி காரணமாவேன்?
ஆமா, ஏதோ கால எந்திரம்னு சொன்னீங்களே, அதுல எதிர்காலத்துக்கு போய் இந்த தமிழ்நாடு எப்படி முன்னேறி இருக்குதுன்னு பார்க்கலாமா?
நாங்க எல்லாம் அதுக்காக தான் போயிட்டு இருக்கோம். நீங்களும் வாங்க.
இந்த பிள்ளைங்க எல்லாம் எங்கே போயிட்டதுங்கன்னு தெரியலையே.
ஆமா, இது எந்த காலம்னு தெரியல. ஒருவேளை அவங்க காலத்துக்கு வந்ததுனால அவங்க காணாம போயிட்டாங்களா?
ஏன்பா உங்க பெரியவங்க மொழியை படிக்காம ஏன் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க?
நாங்கெல்லாம் தீண்டத்தகாதவங்க சாமி.
எங்களை எல்லாம் நம்ம பள்ளிக்கூடத்தில் சேர்க்க மாட்டாங்க.
படிக்கணும்னு உங்களுக்கு ஆசை இல்லையா என்ன?
அதெல்லாம் இருக்குங்க சாமி. ஆனா எங்களை தெருவுக்குள்ளே விட மாட்டாங்க.
படிப்பெல்லாம் ஆறு சாமி சொல்லி கொடுப்பா.
கற்கேன் நன்றே கற்கேன் நன்றே பிச்சும் போகினும் கற்கேன் நன்றேன்னு நான் படித்தேனே.
பிச்சை வேணும்னா எடுக்கலாம் சாமி.
அப்ப கூட எங்க கைப்படாம பார்த்துக்குவாங்க.
படிக்கிறதெல்லாம் நடக்காது.
ஏண்டா, உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் காலையில விடியக்குள்ள வான்னு? சாவகாசமா வர, இது உன் அப்பா வீடாடா?
இல்லைங்கய்யா, புள்ளைக்கு உடம்பு சரியில்லைங்கய்யா.
அதுக்கு
வைத்தியர்கிட்ட கூட்டிட்டு போகணுங்கய்யா.
எனக்கு வந்து வெளியே பார்த்துட்டு சாயங்காலமா கூட்டிட்டு போக வேண்டியதானே?
அதுக்கு தாங்கய்யா வந்திருக்கேன். சாயங்காலம் கூலிக்கு ஆள் நாங்கள ஒரு 2 காசு சேர்த்து கொடுங்கய்யா.
ஆமாண்டா, நீ உழைக்கிற உழைப்பிற்கு உனக்கு அது ஒன்று தான் கேடு. ஒழுங்கா வேலையை பாரு. கூலியை கூட்டி கேட்குறான், ஆளை பாரு.
ஏன்பா நீ உன் உரிமையைத்தானே கேட்கிற, அதுக்கு ஏன் இப்படி கூனி குறுகி போய் நிக்கிற? தன்மானத்தோட தைரியமா கேளு.
தன்மானத்தை பார்த்தா வயிற்றுக்கு சோறு கிடைக்காது சாமி.
மயிர் நீக்கின் வாழா கவரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் மறின்னு நான் எழுதியிருக்கேனே. உயிரை விட மானம்தான் முக்கியம்னு சொல்லியிருக்கேன். இவன் வயிற்று சோறு தான் முக்கியம்னு போறானே.
இந்த மாதிரி தான் இந்த தமிழ் சமூகம் மாறிக்கிட்டு இருக்கு. அதுக்குத்தான் நான் மேடை மேடையா பிரச்சாரம் பண்ணிட்டு வரேன். ஆனாலும் மாறுற பாடில்லை.
ஏன்டா இங்க வந்து உட்கார்ந்துருக்க? இந்த தெருவுக்குள்ளேயே நீ வரக்கூடாது. வந்ததும் இல்லாம என் வீட்டு வாசலே உட்காந்துட்ட.
சாமி, மன்னிச்சுங்க சாமி. அம்மா தான் வீட்டில் வேலை இருக்குன்னு வர சொன்னாங்க.
அவ வர சொன்னா பின்கட்டு வழியா வர வேண்டியதுதான்டா.
இனிமே இப்படி செய்ய மாட்டேன் சாமி.
ஏன்பா, அவன் அப்படி என்ன தப்பா செஞ்சுட்டான்? நீ நிக்கிற இடத்துல அவன் நிக்க கூடாதா?
அவன் பிறப்பென்ன, என் பிறப்பென்ன? ரெண்டு பேரும் ஒன்னாயிட முடியுமா?
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு எழுதினேன் நான். அதை யாரும் படிக்கலையா?
அதெல்லாம் படிச்சோம். அதுக்காக எங்க முன்னோர் எழுதி வச்சதெல்லாம் தப்பாயிடுமா என்ன?
இவங்களை திருத்த முடியாது. இதுதான் படைச்சவன் விதின்னு நினைச்சு ஏத்திக்கிட்டு போறான் பாத்தீங்களா? அவனுக்கு தான் புத்தி சொல்லணும்.
நீங்க மூணு பேரும் எங்க போயிட்டீங்க?
இங்க பலரை பிறப்பால ஏற்றத்தாழ்வு பண்ணிக்கிட்டு இருந்ததை பார்த்தோம்.
ஏக இறைவன்னு சொல்றோம். ஆனா இவங்க கோயிலுக்குள்ள கூட விட மாட்டாங்க போல.
என் காலம் வரைக்கும் கோவிலுக்குள்ள விடாம தான் இருந்தாங்க. நான் கூட வைக்கம் கோவில் நுழைவு போராட்டம் எல்லாம் நடத்தினேன்.
உங்க காலத்திலேயாவது கோயில் நுழைவு நடந்ததா?
எங்கெங்க? இந்தியா ஜனாதிபதியே கோவிலுக்குள்ள நுழைஞ்சிட்டாருன்னு கழுவிட்டு பரிகாரம்தான் செஞ்சாங்க.
சரி வாங்க, எதிர்காலத்துக்கு போய் நேரிலே பார்ப்போம்.
நம்ம எங்க வந்திருக்கோம்?
ஏதோ ஸ்கூல் ஆண்டு விழான்னு போட்டிருக்கு.
நீங்களாம் யாரு?
நாங்க டைம் மிஷின்ல இருந்து வந்திருக்கோம். இது எந்த ஆண்டு?
2025.
அட, நாங்க கிளம்பின ஆண்டுக்கே வந்துட்டோம்.
ஆமா, இது எந்த இடம்?
இது அமெரிக்காவில் நியூயார்க் ஸ்டேட்டில் ராச்செஸ்டர்னு ஒரு ஊர்.
என்ன நடக்குது இங்க?
எங்கள் ஊர் தமிழ் பள்ளியில் ஆண்டு விழா நடக்குது. நீங்கள்?
நான் தான் ஈரோடு ராமசாமி. இவர் திருவள்ளுவர், அவங்க ஔவையார்.
2025இல் கூட நான் எழுதிய ஆத்திச்சூடி பெயரில் தமிழ் பள்ளி நடக்குதா?
ஆமாங்க. நீங்கெல்லாம் எங்க காலத்துக்கு வந்தது எங்களுக்கு மகிழ்ச்சி. இது எங்க பள்ளியோட 8வது ஆண்டு விழா.
தமிழை வளர்க்க வெளிநாடுகளில் கூட தமிழ் பள்ளி நடத்துறத பார்த்து எங்களுக்கும் மகிழ்ச்சி.
நீங்க எங்க விழாவை பார்த்துட்டு தான் போகணும்.
கண்டிப்பா இருந்து பார்த்துட்டு தான் போவோம்.